வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. வேல்ஸ் குடும்பத்துல இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இதுக்கு என்ன பண்ணலான்னு எல்லாரும் திகைச்சு போய் நிக்கிறாங்க. சரி, எப்படியாவது இதை பேசி முடிக்கணுமேனு நினைக்கிற சக்திவேல் தொண்டையை செருமிட்டு அவங்க அண்ணனை பார்த்து, அண்ணே, நடந்திருக்க விஷயமெல்லாம் எனக்கே ஒரே அதிர்ச்சியா இருக்குன்னு. ராஜ விஷயத்துல பழி வாங்கறதுக்காகவும் நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகவும் குமார் ஒரு பொரிய வச்சான்னு, பரதேசி பைய அவன் வச்ச பொறியில அவனே மாட்டிக்கிட்டான்னு அப்படின்னு பாலிசா பையனுக்கு முட்டு கொடுக்கறாரு சக்திவேல். நடந்ததை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், பாண்டி மவளை அவன் வீட்டுக்கே அனுப்பிட்டு குமாருக்கு ஆக வேண்டிய வேலையை பார்க்கலான்னு அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. குமாருக்கு என்ன ஆக வேண்டி இருக்கு? கோடீஸ்வரன் மாமனார் வீட்டுக்கெல்லாம் அனுப்ப முடியாது, கம்பி என்ற மாமியார் வீட்டுக்கு தான் அனுப்ப முடியும். லேடிஸ் எல்லாம் திக்கு திக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்க, இருடா அப்படிங்கிற பாட்டி அரசி பக்கம் திரும்பி, அம்மாடி, நீ பிறந்ததுல இருந்து அம்மாச்சி உன்னை தூக்கி பார்த்ததே இல்லம்மா, வளர்த்ததில்ல, கொஞ்சினதில்ல, எதுவுமே வாங்கி கொடுத்ததும் இல்ல. இப்ப கொஞ்ச நாளா நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னை நான் பக்கத்திலேயே பாக்குறேன். அம்மாடி, என்னமோ தெரியல, நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பமும் சேர்ந்துடும். என் மக கோமதிய நான் தோணும் போதெல்லாம் பாப்பேன், ஆசை தீர பேசுவேன்னெல்லாம் என் ஆசைய வளர்த்துக்கிட்டேன். அம்மாடி ராசாத்தி, இதோ பாரு, இவன் ஏதோ அறிவு கட்டத்தனமா ஏதோ பண்ணிட்டான், நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. நீயா தாலிய கட்டிக்கிட்டியோ இல்ல இவன் கட்டுனானோ அது இப்ப விஷயமே இல்ல. இப்ப நீ இந்த வீட்டு மகாலட்சுமியா இந்த வீட்டுக்குள்ள வந்துட்ட, நீ எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க. ஐயோ, இந்த ஆத்தா வேற கோடீஸ்வர சம்பந்தத்தை குழி தோண்டி புதைச்சிரும் போல இருக்கே அப்படின்னு கடுப்பா முகத்தை திருப்பிக்கிறாரு சக்திவேல். அவ்வளவுதானா, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சாங்கிற மாதிரி பாக்குறாரு குமரவேல். ஏண்டா தங்கம், ஏன் ராசாத்தி, கொஞ்சம் பொறுமையாயிரு ராசாத்தி, உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு பாட்டி அழுதுகிட்டே அரசியோட கண்ணத்தை புடிச்சு கெஞ்சிக்கிட்டு இருக்க. ஆத்தா, என்ன ஆத்தா, என்ன உளறிக்கிட்டு இருக்க, என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, டேய் சக்தி, நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு அப்படிங்கிற பாட்டி அரசிக்கிட்ட திரும்பி, அம்மாடி அரசி, இதோ பாருடா, இங்க பாரு, அம்மாச்சிக்காக நீ இவனை கட்டிக்கிட்டு நீ இங்கேயே இருந்துடுறா அப்படின்னு பாட்டி அழுகையோட கேட்க குமரவேல் பயத்தோடையும் திகைப்போடையும் பார்த்துட்டு இருக்காரு. இந்த பாரு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லார்கிட்டையும் பேசி சம்மதம் வாங்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ சரின்னு சொல்லு, சொல்லுமா, வாயை திறந்து சொல்லுடா, சரின்னு சொல்லுமா, சொல்லுடா என் கண்ணு, சொல்லுடா அப்படின்னு பாட்டி கெஞ்சிட்டு இருக்காங்க அழுகையோட. இப்போ பாண்டியன் வேகமா வெளியே வர, என்னங்க என்னங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே கோமதி பின்னாடி வர்றாங்க. என்னங்க அப்படின்னு கேட்க வேல்ஸ் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற பாண்டியன் கோமதி அப்படின்னு சொல்ல வந்தவங்க எல்லாரும் அப்படியே அமைதியா நின்னுடுறாங்க. பாண்டியன் வீட்டுக்குள்ள பார்த்து அரசின்னு கூப்பிடுறாரு. அரசிக்கு அவங்களோட காதையே நம்ப முடியல, அப்பா தான் கூப்பிடுறதா அப்படின்னு பார்க்க, ஐயோ மாப்பிள்ள சத்தம் மாதிரி இருக்கேன்னு பாட்டியும் பதறி போய் பாக்குறாங்க. ஐயோ என்ன புது பிரச்சனை வரப்போகுதோ அப்படின்னு குமரவேலும் சக்திவேலும் பயத்தோட பாக்குறாங்க. ஏன்பா அரசி அரசி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அதிர்ந்து போய் நிக்கிறாங்க அரசி. அவரு மறுபடியும் அரசின்னு கூப்பிட வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் திகுதிகுன்னு பாத்துட்டு இருக்காங்க. வெளியில வாப்பா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட டீப்பாய தாண்டிக்கிட்டு வேகமா வெளியே ஓடி வர்றாங்க அரசி. ஐயோ அம்மாடி அம்மாடி அப்படின்னு ஏக்கமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாட்டி. அரசி வெளியே வந்துகிட்டு இருக்க வீட்டுல இருக்க மத்த டிக்கெட்டுங்களும் வெளியே வருதுங்க. வேகமா ஓடி வந்த அரசி அப்பாவுக்கு பத்தடி முன்னாடி பிரேக் போட்ட மாதிரி நிக்கிறாங்க. அவங்க பின்னாடி வேல்ஸ் ஃபேமிலி இருக்க எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. அப்பா அப்படின்னு அரசி கூப்பிட எல்லாரும் அரசியை ரொம்பவே பரிதாபமா பாக்குறாங்க. அரசி வாப்பா வாப்பா அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே அமைதியா கூப்பிட அரசி நம்ப முடியாம பாக்க குமரவேலுமே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் பாக்குறாரு. அரசி அதிர்ச்சியும் அழுகையுமா நின்னுட்டு இருக்க வா அப்படின்னு பாண்டியன் கையை நீட்டி கூப்பிட அரசி மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாங்க அப்பாவை பார்த்து. அரசியோட முகத்தையே பாக்குற பாண்டியன் அப்படியே லைட்டா பார்வையை மாத்தி குமரவேல முறைக்கிறாரு. ஆமா, இவர் பெரிய நெருப்பு ஜுவாலை, இவர் பார்த்த உடனே நான் எரிஞ்சிருவேன் பாரு அப்படின்னு தெனாவட்டா முகத்தை திருப்பிக்கிறாரு குமரவேல். இவன் என்ன பிரச்சனை பண்ணுவான்னு தெரியலையே, அதை எப்படி நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு சக்திவேல் நின்னு யோசிச்சுட்டு இருக்க அடுத்து என்ன நடக்குதுன்னு பாக்கலான்ற மாதிரி முத்துவேல் அமைதியா நிக்கிறாரு. நம்ம வீட்டுல எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா சொல்லுப்பா, அதெல்லாம் உண்மையா? ஏன்பா நீயே உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ள போயிருக்கியா அப்படின்னு பாண்டியன் கேட்க அரசி குமரவேல திரும்பி பாக்குறாங்க. அப்படியே எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அப்பா கிட்ட திரும்பி உம் அப்படின்னு தலையாட்டுறாங்க. மத்தவங்க சொன்னப்ப கூட நம்பல, மக சொல்றப்ப பாண்டியனால அந்த அதிர்ச்சியையும் திகைப்பையும் மறைக்கவே முடியல. அப்பா, உங்களை ஏமாத்தணும்னு மட்டும் நினைச்சு நான் அப்படி பண்ணலப்பா. உங்களை பத்தி நம்ம வீட்டுல இருக்க எல்லார பத்தியும் யோசிச்சுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன்ப்பா. அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு அரசி சொல்ல, அரசி நீ நடந்ததை சபையில சொல்லியிருக்க வேண்டாம், உன் அம்மா தானேடி நான் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு கேக்குறாங்க கோமதி அப்படின்னு பாண்டியன் கூப்பிட கோமதி பார்க்க ஒன்னும் பேச வேண்டாம் அமைதியாருன்னு கண்ணால ஜாட காட்டுறாரு. கோமதியும் புரிஞ்சுக்கிட்டு சரின்னு லைட்டா தலையாட்டுறாங்க. அப்பா அப்படின்னு சரவணன் கூப்பிட, டேய் நான் பேசிட்டு இருக்கேன்ல, யாரும் குறுக்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல ஏதோ சொல்ல வந்த கதிரும் கப்புன்னு வாயை மூடிக்கிறாரு. அரசிய பார்த்துட்டு அப்படியே பின்னாடி குமரவேல் மத்தவங்களெல்லாம் பாண்டியன் பார்க்க சாரிப்பா அப்படின்னு அரசி சொல்லிக்கிட்டு இருக்க கையை தட்டிக்கிட்டு முன்னாடி வர்றாரு சக்திவேல். நல்லா இருக்கு கதை, ஊருக்கே படியளக்கிறேன்னு சொல்ற பாண்டியனுக்கு பெத்த பிள்ளைங்களுக்கு சோறு போட வக்கில்ல போல இருக்கு. அதான் கல்யாணமே ஆகாம கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொல்லி யாரோட வீட்லயே வந்து உட்கார்ந்துகிட்டு சோறு திங்க அனுப்பிட்டான் போல இருக்கு அப்படின்னு ரொம்பவே திமிரா சக்திவேல் சொல்றாரு. இங்க பாருங்க, பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன் அப்படின்னு கதிர் முன்னாடி வர, டேய் யார்கிட்ட அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, டேய் போடா அந்த பக்கம் அப்படின்னு பாண்டியன் அதட்டுறாரு. கதிர் அப்படியே ரெண்டு ஸ்டெப் பின்னாடி வந்துடுறாரு. யோ, நான் அரசு கிட்ட பேசுறப்ப குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அது உனக்கும் சேர்த்துதான், வாயை மூடிட்டு இருந்துக்கோங்கிற மாதிரி ஜாட காட்டி மிரட்டுறாரு பாண்டியன். என்ன நீ பெரிய இவனா, நீ சொன்னா நான் கேட்டுக்கணுமா இப்ப அப்படின்னு சக்திவேல் ஆரம்பிக்க, யோ பேசக்கூடாதுன்னு சொன்னது உன் காதுல விழுகல அப்படின்னு பாண்டியன் உரிமை. டேய் கொஞ்சம் அமைதியா இரேண்டா, அவங்க தான் ஏதோ பேசுறாங்கல்ல அப்படின்னு பாட்டி சொல்ல அடங்காத சக்திவேல், ஆத்தா இவன் என்னமோ குன்ன குடிக்க சொந்தக்காரன் மாதிரி, ஊர் பேர் தெரியாத அனாதை, இவன் சொன்னா நான் கேட்டுக்கணுமா? ஆ என்ன ஆத்தா இது இவனெல்லாம் அப்படின்னு சக்திவேல் ஆரம்பிக்க, ஏய் அப்படின்னு ஒத்த விரல நீட்டி பயங்கரமா மிரட்டுறாரு பாண்டியன். பாக்குற நமக்கே பயம் வரும்போது சக்திவேலுக்கு பயம் வராதா என்ன? அவர் வாயை மூடிக்கிறாரு. ஏன்பா வீட்டை பத்தி என்ன பத்தி எல்லார பத்தியும் யோசிச்சியே, உன் வாழ்க்கைய பத்தி ஒரு நிமிஷமாவது யோசிச்சியா? எப்படிப்பா எப்படிப்பா இவன் கூட வாழ முடியும்னு உனக்கு தோணுச்சு அப்படின்னு பாண்டியன் கேட்க கலங்குன கண்ணோட நின்னுட்டு இருக்காங்க அரசி. இங்க பாருப்பா, உண்மையை சொல்லு, உன்னைய கடத்திக்கிட்டு போனால இவன் வீட்டுல நீ சந்தோஷமா வாழ்ந்தியா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லைன்னு சொல்லிட்டு போய் தொலை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு குமரவேல். அமைதியா அப்படியே நின்னுட்டு இருக்க அரசிய பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு பாண்டியன் மறுபடியும் கேட்க, ஏன் சந்தோஷத்தை பத்தி நான் யோசிக்கலப்பா, இவன் சந்தோஷமா இருக்க கூடாது, அத பத்தி மட்டும்தான்ப்பா நான் யோசிச்சேன் அப்படின்னு அரசி சொல்ல குமரவேல் பெருமூச்சோட பார்த்துட்டு இருக்காரு. ஆத்தா கேட்டியா கேட்டியா ஆத்தா, உன் பேரு சந்தோஷமா இருக்க கூடாதுன்றதுக்காக தான் தன் வாழ்க்கை லட்சியமா வச்சுக்கிட்டு உன் பேத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கா. இந்த இந்த மூஞ்சதான் உன் பேரன் கூட சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்டியா? ஏன் ஆத்தா நான் அப்பவே சொன்னேன்ல உனக்கு புத்தி ஒரு மாதிரி ஆயி போச்சுன்னு. இவன் தான் ஆத்தா, இந்த பாண்டியன் தான் தான் ஆசைப்பட்டதை நிறைவேத்துறதுக்கு இவளை இங்க அனுப்பி வச்சிருக்கான். இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா? இப்ப பாரு, ஒண்ணுமே புரியாத மாதிரி என்ன நடிப்பு நடிச்சிட்டு இருக்கான் பாரு ஆத்தா. சரியான நாடகக்கார குடும்பம். இந்த குடும்பத்தில இருந்து இந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமா? என்ன உலகம்டா இது அப்படின்னு சக்திவேல் பெருசா டைலாக்கா பேசிட்டு இருக்காரு. அண்ணே அண்ணே எதுக்குண்ணே சும்மா இருண்ணே, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதண்ணே, கண்டபடி உளறிக்கிட்டு இருக்காத, நடந்தது தெரிஞ்சதுல இருந்து நாங்களே அதிர்ச்சியில இருக்கோம் அப்படின்னு பழனி சொல்ல, சுகன்யா எங்க நாம மாட்டிக்குவோமோன்னு கள்ள பார்வை பார்த்துட்டு நிக்கிறாங்க. பாண்டியன்னு நீ என்னதான் பேசுவ பேசுடா பாக்குறேன்னு அமைதியா நிக்க, டேய் என்ன அதிர்ச்சி உங்களுக்கெல்லாம்? ஆ புதுசு புதுசா டிராமா போடுறீங்க. டேய் எனக்கு நல்லா தெரியும், முழுக்க முழுக்க பிளான் போட்டது பாண்டியன். அவன் பிளான் பிரகாரம் தான் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்திருக்கு. ஆனா இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் காதுல நாங்க பூவை சுத்திக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சக்திவேல் தன்னோட திட்டம் மாதிரியே பாண்டியன் போட்ட மாதிரி கற்பனை பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்குதான் ஊர் பக்கம் தான் திருடி அடுத்த வீட்டை நம்ப மாட்டான்னு சொல்லுவாங்க. அது சக்திவேல் விஷயத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. டென்ஷன் ஆகிற வடிவு, தம்பி கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? இப்பதான் ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள அடுத்த சண்டையை உருவாக்காதீங்க, அமைதியா இருங்கங்கிறாங்க.
ஏங்க அண்ணே கல்யாணம் பண்ணாமையே ஒருத்தி நம்ம வீட்டுக்குள்ள பூந்து மூணு வேளையும் நல்லா மூக்க பிடிக்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறா, ஒட்டு மொத்தமா நம்ம குடும்பத்தை ஏமாத்தி இருக்கா. நாம இத கூட கேட்கலன்னா அப்புறம் எப்படி எப்படி அண்ணிங்கிறாரு சக்திவேல். இதோ பாருங்க, ஒரு அளவுக்கு தான் நான் பொறுமையா இருப்பேன், அளவுக்கு மீறி பேசுனீங்கன்னு வைங்க அப்படின்னு கதிர் மிரட்டிட்டு இருக்கப்பவே எலே அப்படின்னு பாண்டியன் மிரட்ட, டேய் சில்லுவண்டு என்னடா பண்ணுவ அப்படின்னு சக்திவேல் கத்துறாரு. டேய் சொல்றேன் இல்ல போடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல பேசாம வாயை மூடிட்டு பாக்குறாரு கதிர். பேசாம இருடான்னு எத்தனை தடவைடா சொல்றது அப்படிங்கிற பாண்டியன் சக்திவேல ஒரு முறை முறைக்கிறாரு. இதோ பாருப்பா, நடந்தது நடந்து போச்சு, கல்யாணம் ஆச்சோ ஆகலையோ குமாரோட பொண்டாட்டின்னு இவ இந்த வீட்டுக்கு வந்துட்டா, தயவு செஞ்சு இனிமேல் இங்கேயே இருக்கட்டுமேப்பா. குமாருக்கும் அரசிக்கும் நாம எல்லாரும் சேர்ந்து முறைப்படி கல்யாணத்தை நடத்தி வச்சிடலாமே அப்படின்னு பாட்டி கேட்க பாண்டியன் தான் முதல்ல அதிர்ச்சி ஆகுறாரு. அடுத்த அரசி, ஐயோ இந்த பாட்டி வேற நம்ம பொழப்ப மொத்தமா குழி தோண்டி புதைச்சிருவாங்க போல இருக்கேன்னு குமரவேலும் அவனை பத்தி தெரிஞ்சும் அம்மா அவனுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்களேன்னு கோமதியும் அதிர்ந்து போறாங்க. அப்பாடா நம்ம தங்கச்சி எப்படியோ தப்பிச்சான்னு பார்த்தா மறுபடியும் படுகுழியில இழுத்து விடுறாங்களே பாட்டி அப்படின்னு கதிரும் பாத்துக்கிட்டு இருக்க, ஏன் அம்மாச்சி என் தங்கச்சிய ஒட்டுண்ணின்னு சொல்றான், செருப்பா நடத்துவேன்னு சொல்றான், இவன் கூட என் தங்கச்சி சேர்ந்து வாழணும் இல்ல அப்படின்னு குழலி கேட்க, அப்பாடா எப்படியோ நாம பேசுனது கொஞ்சம் வேலை செய்தாட்டிருக்குன்னு குமார் சந்தோஷமா பாக்குறாரு. பாண்டியன் ஒண்ணும் பேசாம குழலிய பாக்க, என்னப்பா நான் பேசக்கூடாதா? நான் பேசுவேன்ப்பா, கடத்திட்டு போனவன் கூடவே வாழணுமா இல்ல, வேற வேலை இல்ல அப்படின்னு குழலி சொல்ல அதானேங்கிற மாதிரி பாக்குறாரு குமரவேல். என்னம்மா சொல்ற நீ? நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க, இம்பட்டு நாள் இவ இங்கேயே இருந்துட்டால அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, ஆ நீங்க சொல்லுவீங்க, நாங்க கேட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி குழலி தலையாட்டிக்கிட்டு இருக்க, அதுக்காக சொல்லுங்க அத்த, அதனால என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு பாண்டியன் ஷார்ப்பா பாட்டிய பாத்துக்கிட்டு இருக்க, அவங்க தடுமாறி போனாலும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, அதுக்கு இல்லப்பா, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு ஊர் உலகமே நம்பிக்கிட்டு இருக்குல்லப்பா அப்படின்னு பாட்டி சொல்லி முடிக்கிறாங்க. ஏங்கத்த யோசிச்சு பார்த்துதான் பேசுறீங்களா? ஊர் உலகத்துல இருக்க பேச்சை காப்பாத்துறதுக்கு நான் ஏன் மக வாழ்க்கைய பலி கொடுக்கணுமா சொல்லுங்க அத்த அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆத்தா ஏன் ஆத்தா நீ வேற, ஊர்ல இல்லாத பெரிய மகாராணி மாதிரி நீ இவங்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் கேட்க, பாட்டி என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. டேய் மவனே, இது உனக்கு வேணுமாடா அப்படின்னு அரசிய காட்டி கேவலமா கேக்குறாரு சக்திவேல். அரசி மத்தவங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்க, யாருக்கு வேணும், இவெல்லாம் ஒரு ஆளு, இதெல்லாம் ஒரு மூஞ்சி அப்படின்னு குமரவேல் சொல்ல அரசி பயங்கர அதிர்ச்சியானாலும் பாண்டியன் பயங்கர கோபமாகறாரு. அப்பத்தா நீ என்ன அப்படியே போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க கல்யாணத்துக்கு, இதெல்லாம் ஒரு குடும்பம், இவதான் வேணும்னு அப்படின்னு குமார் பேச, இவன் இவ்வளவு கேவலமானவனான எல்லாரும் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவ மூஞ்சிய பார்த்தாலே அப்படியே எரிச்சலா வருது, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு அப்படின்னு குமரவேல் சொல்லிக்கிட்டே மெதுவா பக்கத்துல வர ஏன்னு கத்திக்கிட்டே பாண்டியன் கொத்தா சட்டையை பிடிச்சி பலார்னு ஒண்ணு லெப்ட் கண்ணத்துல விடுறாரு. அவ்வளவுதான், நீங்க கை வச்சிட்டீங்கல்ல, இனி நாங்க பாத்துக்கிறோன்னு கொத்தா அந்த பக்கம் இழுத்துட்டு வந்துடுறாரு. கதிர் இருந்த வரைக்கும் ஒரு அறை விட்டு தள்ளிவிட கீழே விழுந்துடுறாரு குமரவேல். உடனே சக்திவேல் பதறி அடிச்சு ஓடி வந்து ஏய் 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 அப்படின்னு தடுத்து நிறுத்த கதிர் இப்போ சக்திவேலை முறைச்சுக்கிட்டு இருக்காரு. என் பையன் மேல கை வைக்கிறியா, அவ்வளவு தைரியமா உனக்கு அப்படின்னு அறைய கைய ஓங்குறாரு. அப்போ சக்திவேலோட கைய பலமா ஒரு கை பிடிக்குது. கதிரும் பார்க்க நாம எல்லாரும் பார்த்துட்டு இருக்க அது பாண்டியனோட கை. கதிர் ஆனந்த அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. சக்திவேலோட பார்வையும் பாண்டியனோட பார்வையும் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிட மாதிரி இருக்கு. ஏண்டா அனாதை பையன், நீ என் கைய பிடிச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் பார்த்துட்டு இருக்க, யார்கிட்ட கையை நீட்டுற, வெட்டிடு வேண்டா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பாத்துக்கிட்டு இருக்காரு. என் மகன் மேல கைய வைக்கணும்னு நினைச்ச சாப்பிட கை இருக்காது, வெட்டி எரிஞ்சிருவேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கேட்டுக்கடாங்கிற மாதிரி பாக்குறாரு கதிர். யாருமே சப்போர்ட்டுக்கு வரல, என்னன்னு கூட கேட்கலையே அப்படின்னு பயங்கர எரிச்சல்ல சக்திவேல் பார்த்துட்டு இருக்க சீன்னு கைய விடுறாரு பாண்டியன். அம்பா சமுத்திரத்துல மாதிரி இங்கேயும் அப்படியே உளுந்து தொலைஞ்சிட்டாரா குமரவேல்னு பாக்க அவர் பயத்தோட தலையை மட்டும் தூக்கி பாத்துக்கிட்டு இருக்காரு. ஏய், இன்னொரு தடவை என் தங்கச்சிய பத்தி ஏதாவது பேசுன உன் உடம்புல உசுர் இருக்காது அப்படின்னு கதிர் மிரட்டிட்டு இருக்க, ஏய் போடா அப்படின்னு கதிரை மிரட்டிட்டு மகனை தூக்கி விடுறாரு சக்திவேல். எழுந்துடுறான்னு கையை கொடுத்து தூக்கி விட எழுந்து நிக்கிறாரு குமரவேல். என் மகளுக்கு காலம் பூரா கல்யாணம்னு ஒண்ணு நடக்காம இருந்தாலும் சரி, நான் கண்ணுக்குள்ள வச்சு என் மகளை பாப்பேனே தவிர மறந்தும் கூட இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல அதிர்ச்சியோட பாக்குறாங்க பாட்டி. ஹம் நடக்கிறதெல்லாம் நம்ம கையிலயா இருக்கு, என்ன நடக்குதோ நடக்கட்டும்ன்ற மாதிரி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. ஊர்ல நாலு பேர் என்ன நாற்பது பேர் நாற்பது விதமா பேசுனா கூட எனக்கு அதை பத்தி ஒரு பொட்டு கவலை கிடையாது, எனக்கு என் மகளோட நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல அரசி நிகழ்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு என் பொண்ணோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம், இவன் ஒரு பொறுக்கி கடத்தல்காரன், பொம்பளை பிள்ளைங்களை மதிக்க தெரியாதவன், இவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை நியாயப்படுத்தி வேற பேசுறீங்களா அப்படின்னு குமரவேல கன்றாவியா கழுவி ஊத்துறாரு பாண்டியன். மானம் கெட்டவன் இவன், இவன் கூட போய் எதுக்கு என் மக வாழணுங்கிற? ஏன் என் மகளுக்கு என்ன அப்பா இல்லையா, அம்மா இல்லையா, அண்ணன் இல்லையா, அண்ணிங்க இல்லையா, சொந்த பந்தம் இல்லையா? எதுக்கு உன் வீட்டு சோத்தை தின்னுட்டு உன் வீட்டுல அடிமையா வாழணும் என் மக அப்படின்னு நறுக்கு நறுக்குன்னு கேட்டு விடுற பாண்டியன். அரசி, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாதுப்பா, நம்ம வீட்டுக்கு வந்துரு, நம்ம வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல அரசி கண்ணீரை அடக்கிக்கிட்டு உதட்ட கடிச்சிட்டு நிக்கிறாங்க. உன்னதான்ப்பா சொல்றேன், நம்ம வீட்டுக்கு வா. ஏன்பா உன்னைய பாத்துக்கிறதுக்கு நம்ம குடும்பத்துல இம்புட்டு பேர் இருக்கோம்பா, ஏன்பா யோசிக்கிறேன்னு பாண்டியன் கேட்க எல்லாரும் நெகிழ்ச்சியும் அதிர்ச்சியுமா எதிர்பார்ப்போட அரசிய பாத்துட்டு இருக்காங்க. மீனாவும் ராஜும் இதுதான் நல்ல முடிவு அப்படின்ற மாதிரி புன்னகையோட பாத்துக்கிட்டு இருக்க சுகன்யா ஐயையோ நம்ம எங்க மாட்டிடுவோமோன்ற பயத்துல நின்னுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வாப்பா, அப்பா சொல்றேன்ல, நம்ம வீட்டுக்கு வாப்பா, நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்பா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க மீனா, ராஜி, மயிலு எல்லாம் இன்னும் கொஞ்சம் பக்கமா போய் நிக்கிறாங்க. அரசி, இதான்ப்பா நம்ம குடும்பம், உனக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போறது, உனக்காக நான் எல்லாரும் வந்து நிக்கிறது இவங்க இவங்க மட்டும்தான்ப்பா. இப்படி அன்பு நிறைஞ்ச வீட்டை விட்டுவிட்டு நீ எதுக்குப்பா கண்டவன் வீட்டுல போயிருக்கணும் அப்படின்னு சக்தி வேலை கேவலமா கையை காட்டி சொல்றாரு பாண்டியன். அரசி நீ நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பா அப்படின்னு அரசி சொல்ல, அரசி கண்கள்ல வழியிற கண்ணீரை தொடச்சு விடுறாரு பாண்டியன். அரசி அழுகாதம்மா அப்படின்னு கையை பிடிச்சி தோல்ல சாச்சிக்க, இத்தனை நாள் எங்கெங்கேயோ அலைஞ்சி எவ்வளவோ கஷ்டப்பட்டு போராடின அரசியும் அப்படியே அப்பாவோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. கோமதி நிறைவா நிம்மதியா பாத்துக்கிட்டு இருக்க மயிலு, ராஜி, மீனான்னு மூணு பேருமே நிம்மதியோட நிக்கிறாங்க. ஹம், அடுத்த டிராமா ஆரம்பிச்சாச்சா அப்படின்ற மாதிரி சுகன்யா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கதிர், செந்தில், சரவணன் மூணு பேரும் ஒரு நிம்மதியோட இருக்க என்ன நினைக்கிறது என்ன சொல்றதுன்னு தெரியாம பிளாங்கா நிக்கிறாரு பழனி. பகல்ல தோல்ல சாட்சி தட்டி கொடுக்குற பாண்டியன் அப்படியே குமரவேலை பார்க்க அது மெதுவா தரைய பார்த்துட்டு நிக்குது. அரசி, உன்னை கஷ்டப்படுத்தினவனை சகிச்சுக்கிட்டு அவன் கூட ஒரு வாழ்க்கை வாழ்ற அளவுக்கு அவ்வளவு கேவலமா போயிடலப்பா, வாப்பா அப்படின்னு தோல்ல கைய போட்டு மகளை கூப்பிட்டுக்கிட்டு பாண்டியன் திரும்ப எல்லை இல்லாத நிம்மதியோட அரசியை நடக்க ஆரம்பிக்க பாட்டி மட்டும் பரிதவிச்சு போய் ஓடி வர்றாங்க. அவங்க அரசியோட கைய பிடிச்சி அம்மாடி அரசி அப்படின்னு ஏக்கமும் கண்ணீருமா அரசியோட முகத்தை பார்க்க அரசி பாட்டி பிடிச்சிருக்க அவங்க கையையே பாக்குறாங்க. தோல்ல இருந்து கையெடுத்திருக்கிற பாண்டியன், அத்தை வயசுல பெரியவங்க நீங்க, உங்ககிட்ட கோவப்படக்கூடாதுன்னு பார்த்தேன், இங்க பாருங்க அத்தை, அரசிக்கிட்ட ஏதாவது பேசி மனசை மாத்தி திரும்பவும் அந்த நரகத்துக்குள்ள கூட்டிட்டு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. வேணாம் அத்தை, இனிமே அரசி பாண்டியன் கோமதி மகளா எங்க வீட்டுல இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட அப்பாவை நன்றியோடையும் நிம்மதியோடையும் பார்த்துட்டு இருக்காங்க அரசி. பாட்டி கண்ணீரோட தலைய குனிஞ்சிட்டு நிக்க வாப்பா அப்படின்னு அரசிய கூட்டிக்கிட்டு பாண்டியன் வீட்டு பக்கமா நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ குழலி சொன்ன வார்த்தைகள் பூரா பாண்டியன் மனசுக்குள்ள வருது. அவளுக்கும் குமரவேலுக்கும் கல்யாணமே நடக்கவே இல்லையாம்பா, அவளே தன்னோட கழுத்துல தாலிய கட்டிக்கிட்டேன்னு சொல்றாப்பா அப்படின்ற வார்த்தைகள் ஞாபகம் வர அப்படியே நின்னு அரசிய பாக்குற பாண்டியன், ஏன்பா இந்த வீட்டுல இருக்கணும்னு தானே நீயே உன் கழுத்துல தாலிய கட்டிக்கிட்ட, இனிமேல் தான் நீ இந்த வீட்டுல இருக்க போறது கிடையாது, அப்புறம் எதுக்குப்பா இது, இத கழட்டி அவன் மூஞ்சில வீசி எரிப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல எல்லாரும் என்னன்ற மாதிரி சொல்ல முடியாத ஒரு திகைப்போட நிக்கிறாங்க. ஆமா அதுதான் சரிங்கிற மாதிரி மீனா பாத்துட்டு இருக்காங்க. அப்பா சொல்றேன்ல, இத கழட்டி அவன் மூஞ்சில எரி அப்படின்னு பாண்டியன் சொல்ல குமரவேலை வெறுப்போட பாக்குறாங்க அரசி. மெதுவா திரும்பி குமரவேல் கிட்ட போய் நிக்கிற அரசி தாலி எடுத்து அவர் முன்னாடி காட்டிட்டு கழுத்தோட கழட்டி இந்தான்ற மாதிரி நீட்டுறாங்க. குமரவேல் பாத்துக்கிட்டே இருக்க சீ அப்படின்னு பாண்டியன் சொன்ன மாதிரியே மூஞ்சில விசிறி அடிக்கிறாங்க அரசி. ச்சே, நம்ம மகனை இவ்வளவு கேவலப்படுத்திட்டாளே அப்படின்னு அதிர்ந்து போய் சக்திவேல் பார்த்துட்டு இருக்க ஐயோன்னு வாயில கைய வச்சுக்கிறாங்க மாறி. வடிவும் அதிர்ச்சியோட பார்க்க முத்துவேல் ஒரு சமநிலையோட எல்லாத்தையும் நின்னு பார்வையாளரா பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் அரசி குமரவேலை பார்த்து சீன்னு துப்பிக்கிட்டு இருக்க அங்க வர்ற பாண்டியன் குமரவேலை முறைக்க அவரு பாண்டியனை முறைச்சிட்டு இருக்காரு. மறுபடியும் மகளோட தோல்ல கைய போட்டு போலாம் வாமான்ற மாதிரி தலையை திருப்புறாரு பாண்டியன். பாண்டியன் பாசத்தோடையும் பரிதவிப்போடையும் அரசியை கூட்டிட்டு நடக்க அரசியும் அவங்க அப்பாவையே பார்த்துட்டு நடக்கிறாங்க. பாண்டியன் வீட்டை நோக்கி நடக்க மொத்த குடும்பமும் அவர் பின்னாடி திரும்பி வீட்டை நோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.